வணக்கம். செல்வகுமாரின் வேளாண் பணிகள், உப்பள பணிகள், பல்வேறு பொது பணிகள் அனைத்திற்குமான, அதாவது வானிலையை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய அனைத்து பணிகளுக்குமான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பதிமூன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. சரி, வானிலை அமைப்பை முதல்ல பார்த்துருவோம் ஷார்ட்டா. ஏற்கனவே விரிவான அறிக்கை ஒன்று கொடுத்திருக்கு, அதை பார்த்துங்க. விவசாயிகளுக்கான அறிக்கை இது. அதாவது ஏற்கனவே இலங்கையை கடந்து இலங்கைக்கு கிழக்கு புறம் இருக்கும் பொழுது குளிர்காற்றை ஈர்த்து, இலங்கையை கடக்கும் பொழுது கனமழை பொழிவை டெல்டாவிற்கு கொடுத்து, பிறகு மன்னார் வளைகுடாவுக்கும் பாக் ஜலசந்திக்கும் இடைப்பட்ட பகுதிக்கு செல்லும் பொழுது மீண்டும் ஒரு செயலிழந்து இலங்கை மீது நீடித்து நீடித்துக் கொண்டிருந்தனால மீண்டும் குளிரலையை கொடுத்து, பிறகு இப்பொழுது மன்னார் வளைகுடா வழியாக குமரி கடற்பகுதியை நோக்கி செயலிழந்து கீழடுக்கு சுழற்சியாக நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சிஸ்டம் அரபிக்கடல் நோக்கி, தெற்கு அரபிக்கடல் நோக்கி, அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் பகுதியை நோக்கி நகர்ந்திருக்கு. இதனிடையே நகர்ந்து கொண்டிருக்கு. இதனிடையே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல சோமாலி அருகே ஒரு காற்று சுழற்சி வலுவா இருக்கு. அரபிக்கடல்ல மங்களூர் அருகே நீடித்துக் கொண்டிருந்த ஒரு காற்று சுழற்சி கேரள கடற்கரை வரை வந்திருக்கு. இவைதான் கிழக்கு காற்றை தமிழ்நாடு ஊடாக ஈர்க்கிறது. அதுவும் குறிப்பா மன்னார் வளைகுடாவில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி கட்டுப்பாட்டு அமைப்பாக செயல்பட்டு மயிலாடுதுறை, கடலூர் தெற்கு, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டம் வழியாகவும் கொஞ்சம் அரியலூர், பெரம்பலூர் வழியாகவும் திருச்சி வழியாகவும் ஈர்த்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து டெல்டாவில் விடிய விடிய கடலோர டெல்டாவிலே மழை. இப்பொழுது கடலோர டெல்டாவிலே பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை அப்படியே உள் டெல்டாவிற்கும் வரப்போகிறது. மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை திருவாரூர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதியிலேயே அதிகாலையிலேயே வலுத்த மழையாக பெய்து கொண்டிருக்கிறது. பொழுது விடிந்ததும் அது திருவாரூர் மாவட்டத்தோட மேற்கு பகுதிக்கும், தஞ்சாவூர் மாவட்ட பகுதிக்கும், அரியலூர் மாவட்ட பகுதிக்கும், அடுத்து திருச்சி மாவட்ட பகுதிக்கும், அப்படியே புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்ட பகுதிக்கும், திண்டுக்கல் மற்றும் மதுரை மாவட்டத்திற்கும், தேனிக்கும், தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்ட பகுதிக்கும் இன்றைக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது.
திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்ட தெற்கு பகுதிக்கும் திண்டுக்கல் மாவட்ட தெற்கு பகுதிக்கும் நல்ல மழை பொழிவையும், இந்த அறிவிக்கப்பட்ட இந்த மாவட்டங்களுக்கு வடக்கேயும் நீலகிரி வரைக்கும் ஈரோடு வரைக்கும் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழை பொழிவையும், ஈரோடு நாமக்கலுக்கும் ஒதுக்கி ஒதுக்கியும், திருச்சி வடக்கு ஒதுக்கி ஒதுக்கியும், பெரம்பலூருக்கு ஒதுக்கி ஒதுக்கியும் மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில டெல்டாவிலே பள்ளி தொடங்கும் நேரத்தில் வலுத்த பலத்த மழை இருக்கும். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் விடிய விடிய பெய்த மழை விடிந்தும் தொடரும், காலையும் தொடரும். காரைக்காலிலும் விடிந்தும் தொடரும், காலையும் தொடரும். காலை பனிரெண்டு மதியம் நண்பகல் பனிரெண்டு மணி வரைக்கும் ஒரே தீவிரமாக இருக்கும். மயிலாடுதுறையை விட காரைக்காலுக்கு தீவிரமாக இருக்கும், காரைக்காலை விட நாகப்பட்டினத்துக்கு தீவிரமாக இருக்கும். அதுலையும் குறிப்பா நாகப்பட்டினம் மாவட்டத்தின் தெற்கு பகுதிக்கு தீவிரமாக இருக்கும். திருவாரூர் மாவட்டத்தின் வடக்கை விட தெற்கு கூடுதலாக இருக்கும். அதே போல தஞ்சாவூர் வடக்கை விட தெற்கு கூடுதலாக இருக்கும். வரக்கூடிய மணி நேரங்களில் புதுக்கோட்டை கடலோரம், ராமநாதபுரம் கடலோரம், சிவகங்கை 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 மதுரை என்று தீவிரம் காட்டும் உள்ளே போய். இந்த மழை இன்றைக்கு மாலையுடன் நிறைவடைந்துவிடும் டெல்டாவிலே. தென் மாவட்டங்களில் நள்ளிரவு அதிகாலையில் நிறைவடைஞ்சிரும். நாளை காலையில கொஞ்சம் கேரள எல்லையோரத்தில் இருந்தாலும் அங்கும் நாளை காலையோடு நிறைவடைந்துரும். சரி, இதுல என்ன ஒரு சிறப்புன்னா நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்குது அறுவடைக்கு. நிலக்கடலை போடுறதுக்கெல்லாம், நிலக்கடலை விதைப்பு, அறுவடை, மக்காச்சோள அறுவடை மற்றும் வெங்காய அறுவடைக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்குது, இடைவெளி. ஆனால் அந்த இடைவெளி பொங்கல் நாளாக அமையுது. அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. ஏனென்றால் அறுவடை எந்திரங்கள் கிடைக்காது. அறுவடை எந்திரங்கள் இருந்தாலும் அறுவடை எந்திர பணியாளர்கள், ஓட்டுநர்லாம் அவர் பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்காக ஊர் திரும்பி விட்டார்கள். இதனால அறுவடை எந்திரங்கள் கிடைக்காது. ரைட். அறுவடை எந்திரம் முடிந்து வந்தோடனே மதிப்புக்குரிய விவசாயிகளின் நண்பனாக இருக்கக்கூடிய அது அறுவடை மற்றும் வைக்கோல் கட்டும் எந்திரங்கள் பணியாளர்களே, விவசாயிகள் நலன் கருதி பொங்கல் முடிந்ததும் விரைந்து டெல்டா மாவட்டங்கள் மற்றும் பிற அறுவடை செய்து கொண்டிருக்கூடிய மாவட்டங்களுக்கு திரும்பி அவர்களுக்கு உதவியாக இருக்க கேட்டுக்கொள்கிறேன். காரணம் என்னன்னா, வரக்கூடிய இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்தாம் தேதி அடுத்த மழை காத்திருக்கிறது. இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து குடியரசு தினம் வரைக்கும் மழை இருக்கு, குடியரசு தினம் வரை மழை இருக்குன்னு சொல்லி நீண்ட கால அறிக்கையில சொல்லிட்டே இருந்தோம், தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தோம். இருந்தாலும் இந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலு மழை வந்து பெரிதா இருக்காது, ஒரு தீவிர நனைக்கும் மழையோட போயிடும் நினைச்சோம். ஆனால் வட இந்திய குளிரலையை கட்டுப்படுத்தக்கூடிய மேற்கத்திய இடையூறு இமயமலைக்கு வந்து இமயமலையில் இருக்கக்கூடிய குளிரலையை அங்கேயே கட்டுப்படுத்தி அங்கேயே மழைப்பொழிவை கொடுக்க போற காரணத்தினால, குளிர்காற்று வராதுங்கிற காரணத்தினால, கிழக்கு காற்று தமிழ்நாடு வரும் என்பதனால, கிழக்கு காற்று வருவது மட்டுமல்லாமல் கிழக்கு காற்றை இமயமலை நோக்கி ஈர்க்கும் போல் தெரிகிறது. இதனால கிழக்கு காற்று என்பது நீராவி காற்று. நீராவி காற்றை வட இந்தியா நோக்கி ஈர்த்தால் தென் மாநிலங்களுக்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. இது ஒரு வாய்ப்பாக எடுத்துக் கொள்ளுங்கள். ஆகவே இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து தேதிகளில இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து தேதிகளில தமிழ்நாட்டிலே பரவலான மழைப்பொழிவு தெரிகிறது.
சரி, இதே இமயமலை நோக்கி ஈர்க்கக்கூடிய அமைப்பாக எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு காற்று கண்டிப்பா தமிழ்நாடு ஏறும். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் அமையக்கூடிய குமரி கடல் மற்றும் இலங்கைக்கு தெற்கு புறம் அமையக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை காற்று சுழற்சி கிழக்கு காற்றை கொண்டு வரும். இமயமலையில் இருக்கக்கூடிய நிகழ்வு குளிர்காற்றை கொடுக்காது, அதனால ஏறி வந்து மழைப்பிடிப்பை கொடுக்கும். இமயமலை சிஸ்டம் கிழக்கு காற்றை ஈர்த்தால் தென் மாநிலங்கள் முழுவதும் மழைப்பிடிப்பு தெரியுது. இல்லைன்னா தமிழ்நாட்டின் வடகடலோரம் வரைக்குமாவது மழை வாய்ப்பு தெரியுது, கர்நாடக எல்லையோரம் ஆந்திர எல்லையோரம் வரைக்கும். ஒருவேளை அது இமயமலை நோக்கி கிழக்கு காற்றை ஈர்க்காமல் போனால், நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல விடாமல் பிடித்து தெற்கு நோக்கி ஈர்த்தால், அதாவது நிலநடுக்கோட்டு சிஸ்டம் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா தென் மாவட்டங்களுக்கு வலுத்த பலத்த மழைப்பொழிவை கொடுக்கும், டெல்டாவிற்கு கொடுக்கும். அது அது வந்து வடக்கு நோக்கி கிழக்கு காற்றை வட இந்தியா நோக்கி ஈர்த்தாலும் டெல்டாவிற்கு உண்டு. கிழக்கு காற்றை நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நோக்கி தென் மாவட்டங்கள் நோக்கி ஈர்த்தாலும் டெல்டாவிற்கு உண்டு. ஆகவே மழைப்பொழிவு டெல்டாவிற்கு இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு உறுதியாக தெரிகிறது. இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து டெல்டாவிற்கு மழை உறுதியாக தெரியுது. இதை நினைவில் கொண்டு இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள் உங்கள் அறுவடையை முடித்துக் கொள்ள வேண்டும். முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ள முடிச்சிங்க. அப்புறம் மூணு நாள் மழை பொழிவை கொடுத்துட்டு இருபத்தி ஆறுல இருந்து இடைவெளி, இருபத்தி ஆறுல இருந்து மாத இறுதி வரை இடைவெளி, அதுக்கப்புறம் ஒரு நனைக்கு மழை வருது. ஆக இடைவெளி அறிந்து அறுவடை செய்யணும். ஆகவே பொங்கல் முடிந்ததும் அறுவடை பணியை, முதிர்ந்த நெல் தானியங்கள் அறுவடை பணியை நீங்க தொடக்கிறீங்க. இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளர முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்யுங்க. அதுக்கப்புறம் இடைவெளி இருக்கும். மூணு நாள் மழைப்பொழிவுக்கு பிறகு இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்தாம் தேதி மழைப்பொழிவுக்கு பிறகு இடைவெளி கிடைக்கும். அதுக்கு பிறகு இடைவெளி அறுவடை செய்யலாம். முதிர்ந்த நெல் தானியங்கள், தரையில் படுத்திருக்கக்கூடிய நெல் தானியங்கள், விழுந்து கிடக்கக்கூடிய நெல் தானியங்கள். ஆகவே பொங்கல் இடைவெளி விட்டு பொங்கல்ல முடிந்தாலும் அறுவடை செய்யுங்க. பொங்கல் முடிந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள் அறுவடை முடிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதிகாலை நேரம் மூடு பனி இருக்கும் என்பதனால காய்வது கொஞ்சம் லேட்டாகும். இல்லை காய்ஞ்சாலும் கண்டிப்பாக கொஞ்சம் காய்வதற்கு ஏற்ற வானிலை இருக்கும் என்பதனால அந்த பொங்கல் முடிந்ததும் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள் அறுவடை பண்ணிங்க. சரி, நிலக்கடலை விதைக்கலாமா சார்? என்ன சார் மறுபடியும் அது பயமுறுத்துறீங்களே, எங்களுக்கு நிலக்கடலை விதைக்கிறதுக்கு இப்போ ஆள் வரமாட்டாங்க. நான் நிலக்கடலை விதைக்கணும்னா நான் பதினெட்டாம் தேதி தான் விதைக்கலாம். பதினெட்டாம் தேதி விதைக்க தொடங்கினா பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, ஆறு நாள் தான் இடைவெளி இருக்கு. ஆறாவது நாளுக்கு ஏழாவது நாள் மழை வரும்னு சொல்றீங்க, என்ன பண்றதுன்னு தெரியல. உண்மையிலே நான் என்ன சொல்றேன்னா, நிறைய பேர் இல்லத்துக்கு கூட வந்து கேட்டீங்க, இப்ப மழை இருக்கு டெல்டாவில் விதைக்க வேணாம்னு சொன்னேன். விதைக்காம இருந்தவங்க தப்பிச்சிட்டாங்க, விதைச்சவங்க மாட்டிக்கிட்டாங்க. பள்ளமான பகுதிகளில் நீர் தேங்கி வெள்ளக்கடலை விதைப்பு முளைப்பு திறனை இழந்திருக்கிறது. நீர் தேங்கி அது அவர்களுக்கு நஷ்டம். அதே நேரத்தில் இந்த கடந்த ஒரு பத்து நாள் இடைவெளி இருக்கு, அதுல வினக்கடலை போடுங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதுல போட்டவங்களாம் அருமையா செழித்து வளர்ந்துருச்சு. இனிமே அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மழையெல்லாம் அவர்களுக்கு வரப்பிரசாதம்.
அதனால நீங்க நாளைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக பத்து நாள் இடைவெளி கிடைக்கும். இல்லைன்னா ஏழு நாள் தான் இடைவெளி கிடைக்கும், ஆறு நாள் தான் இடைவெளி கிடைக்கும். இருபத்தி மூணாம் தேதி அடுத்த மழை. இருபத்தி மூணு வரலன்னா இருபத்தி நாலு வரலாம், இருபத்தி நாலு வரலன்னா இருபத்தஞ்சு வரலாம். சார் என்ன சார் ஏழு நாள் கிடைக்கும், நீங்க ஏழு நாள் கிடைக்காதுன்னு நான் வந்து நிலக்கடலை போடாமல் விட்டுட்டேன், இப்போ எட்டு நாள் கிடைச்சிருக்கு, இப்போ ஒன்பதாவது நாளும் கிடைக்குது, போட்டிருந்தா முளைச்சிருக்கேன் சார்னு என்ன சொல்லக்கூடாது. இயற்கை நம் கையில் இல்லை. அதனால துணிந்து செலவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தா வந்துடும், அப்படிதான் நம்ம சொல்லலாம். புரியுதுங்களா? நிலக்கடலை பத்து நாள் இடைவெளி இருந்துச்சு, அப்ப சொன்னா போட்டவங்க தப்பிச்சிட்டாங்க. ஆனா இப்போ கேட்டிருந்தா முன்னாடியே போட்டிருக்கணும். ஆனால் சரியா மழை தொடங்குறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கேட்டவங்கலாம் போட வேண்டாம்னு சொன்னேன், ஏழு நாள்ல முளைக்காது. அதே போல முளை கேட்காம போட்டவங்க முதல் நாள் போட்ட வரைக்கும் கடந்த இந்த மழைப்பொழிவு தொடங்குவதற்கு முதல் நாள் போட்டவங்களாம் போயிடுச்சு. நீர் தேங்கி கிடக்கு, ஊறல் அதிகமாக இருக்கு, சதவலாக இருக்கு, முளைப்பு திறனை இழந்திருக்கு, இப்போ பாதிப்பு. சரி, நாளைக்கு போட்டால் கரெக்டாக பத்து நாள் கிடைக்கும். இல்லைன்னா நாளைக்கு போட்டால் பத்து நாள் கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் அந்த இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு மேலே போடணும். அதுக்கு மேலே உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே போட்டால் நல்லா இருக்கும். கொஞ்சம் பொறுத்துக்கிறீங்களா அல்லது உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் முடிவெடுத்துங்க. மழை ஏற்ற இறக்கத்துடனுக்கும் உங்களுடைய நிலத்தின் தன்மை, பள்ளத்தன்மை, ஆழத்தன்மை, நிலத்தின் மண்ணின் தன்மை, மேடு பள்ளம், ஏற்ற இறக்கம், இதை பொறுத்து தான் உங்களுடைய உங்களுக்கு தான் அது தெரியும். உங்கள் விருப்பத்துக்கே விட்டுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த மழை இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, அல்லைன்னா இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு கூட இருக்கலாம், இருபத்தாறு கூட இருக்கலாம். புரியுதுங்களா? ஓகே. அடுத்தபடியா அனைத்து விவசாயிகளுக்குமே இது எல்லா பணிகளுக்குமே இது பொருந்தும். மக்காச்சோள அறுவடை நல்ல இடைவெளி கிடைக்கும், பண்ணிடுங்க சீக்கிரமா. அதுக்கு அடுத்ததுன்னா இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே, அதுக்கப்புறம் நல்ல இடைவெளி கிடைக்கும். ஆனால் நம்ம இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. சார் இப்படி தான் சார் அடிக்கடி நீங்கள் சொல்றீங்க, இதுவும் பெய்யாது சார். ஓகே, பெய்யாதுன்னா நீங்கள் வச்சுக்கலாம். புரியுதுங்களா? நான் யாரையும் கம்பல் படுத்தலை, உள்ளதே சொல்கிறேன். வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதி, ஆந்திர, தெற்கு கர்நாடகா வரைக்கும் முன்னேறி போய் மழைப்பொழிவு கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் சிஸ்டம் தீவிரமாக இருந்தால் இமயமலை நோக்கி ஈர்ப்பதை ஈர்க்க விடாமல் தெற்கு நோக்கி ஈர்க்க செய்து தெற்கு நோக்கி போய் தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் உண்டு. ஆனால் டெல்டா வந்து தான் வடக்கு திரும்பலாம், அல்ல டெல்டா வந்து தான் தெற்கு திரும்புவான். ஆனால் டெல்டாக்குள்ள நுழைஞ்சு தான் திரும்புவோம், வடக்கோ தெற்கோ திரும்புவோம். புரியுதுங்களா? அப்போ தொடர்ந்து வானிலை ஆய்வர் கூட இணைந்திருங்கள், வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.